நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகி உள்ளது. அதாவது ஏழை எளிய மக்கள் ரேஷன் கடையின் மூலம் பயன்பெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாது ரேஷன் அட்டை மே மாதம் முதல் 13ஆம் தேதி வரை புதிய விதியை ஒன்று அறிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் வரும் மே 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புதிய விதியை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய விதியை ரேஷன் அட்டைதாரர்கள் அவர்களுடைய கண் கருவிழியை காண்பித்து ரேஷன் பொருட்களை வாங்கலாம் என்று கூறப்பட்டு உள்ளது. இந்தியாவில் மொத்தமாக 5.3 லட்சத்திற்கு அதிகமாக ரேஷன் கடைகள் செயல்பாட்டில் உள்ளன. அதிகாரப்பூர்வ தரங்களின்படி தமிழகத்தில் மட்டும் சுமார் 10,279 பகுதி நேர கடைகள் உட்பட மொத்தம் 35,235 நியாய விலைக் கடைகள் செயல்பாட்டில் உள்ளன. குறைந்தபட்சம் 6,978 PDS கடைகள் வாடகை கட்டிடங்கள் இயங்கி வருகின்றது. இந்த கடைகளில் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு மக்களுக்கு தமிழக அரசு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்து வருகிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் நிலவரப்படி மாநிலத்தில் 2.24 கோடி குடும்ப ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் மற்றும் வீட்டு உணவுப் பொருட்கள் முறையாக வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் பொருட்கள் சரியான ரேஷன் அட்டை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படுவதை உறுதிப்படுத்த கைரேகை பதிவு மூலம் கார்டுதாரரின் உண்மைத்தன்மை சரிபார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ரேஷன் அட்டை உரிமையாளர்கள் உண்மைத்தன்மை சரிபார்க்கப்பட்ட பிறகே உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக அனைத்து ரேஷன் கடைகளிலும் கைரேகை பதிவுடன் கூடிய பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் கருவி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் சில ரேஷன் கார்டு பயனாளர்களின் கைரேகை விபரங்கள் பொருந்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் இதைத் தொடர்ந்து கைரேகை பதிவு வேலை செய்யாத பயனாளர்களிடமிருந்து கண் கருவிழி தகவல்கள் பெற்றோ பின்பு அந்த நபரின் அடையாளம் உறுதி செய்யப்பட்ட பிறகே ரேஷன் பொருட்கள் வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. இதை நடைமுறைப்படுத்த கண் கருவிழி பதிவு செய்யும் முறையை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக கண் கருவிழி பதிவு செய்யும் கருவிகளை ரேஷன் கடைகளுக்கு அரசாங்கம் இப்போது வழங்கப்பட்டு வருகிறது. முதற்கட்ட சோதனையாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் 60 முதல் 70 ரேஷன் கடைகளுக்கு இந்த கண் கருவிழி மற்றும் புதிய பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் கருவி தமிழக அரசு வழங்கப்பட்டு உள்ளது.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சில ரேஷன் கடைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கைரேகை மூலமாக உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இப்போது கைரேகை பதிவு வந்துட்டு சரியாக இல்லாதவங்க, இல்லை உங்களோடது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கண் கருவிழியை ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுக்கான உணவுப் பொருட்களை ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் என்று, அதாவது மே 13 முதல். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.